இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் முருகேசன். வணக்கம் முருகேசன், தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கலைக்க காவல்துறையினர் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள்? இது குறித்தான விவரங்கள்.
அரசி, தற்பொழுது நேற்று காவல்துறையினரால் என்கவுண்டர் செய்யப்பட்ட திருச்சி துறை என்ற துரைசாமியின் உறவினர்கள் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி முன்பாக மருத்துவமனை முன்பாக சாலை மறியல் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். ரவுடி துரைசாமியின் மரணத்திற்கு நீதி கேட்டும் துரைசாமியின் என்கவுண்டரின் போது துரைசாமியின் உடன் இருந்த அவரது அக்கா பையன் பிரதீப் குமாரை உடனடியாக ஒப்படைக்க வேண்டும் என்றும் தற்பொழுது இந்த சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. தற்போது புதுக்கோட்டை அரசு மருத்துவமனை முன்பாக இந்த சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்பொழுது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அரசு.
தகவல்களுக்கு நன்றி முருகேசன்.